அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று அல்லாஹ்வுடைய கிருபையில் இருபத்தி ஒன்பது தராவி அல்ஹம்துலில்லாஹ் நிறைவுற்றது. ஒரு முக்கியமான தொழுகை சம்பந்தப்பட்ட ஒரு சட்டம். பொதுவாகவே தொழுகைக்கு நிறைய பேர் பிந்தி வருவதுண்டு. ரொம்ப தாமதமா வந்ததுக்கு பின்னாடி என்ன முறையில தொழுகணும்? நம்ம பாட்டுல இமாமோட சேர்ந்து ஒரு ரக்காயத்து பிந்தி வந்துடுறோம், லேட் ஆயிருது, ரெண்டு ரக்காயத்து லேட் ஆயிருது, இமாமோட வந்து சேர்றோம். இப்ப எப்படி தொழுகணும், என்ன முறையில தொழுகணும், சனா ஓதணுமா இல்ல தேவையில்லையா, அல்ஹம்துசுரா எதுவும் ஓதணுமா, எந்த முறையில தொழுகணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் தெரியாமல் நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா, இதெல்லாம் தெரிஞ்சு தொழுகணுமா அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக தொழுகையினுடைய எல்லா சட்டங்களையும் தெரிந்துதான் தொழுக வேண்டும். நம்மளா இஷ்டப்படி தொழுதோம்னு சொன்னா அந்த தொழுகை கண்டிப்பாக தொழுகையா இருக்காது. எந்த தொழுகையாக இருந்தாலும் அது முறைப்படி நாம் தொழுக வேண்டும். ஹதீஸ்ல வருது, நீங்க சட்டங்கள் தெரியாமல் ஆயிரம் தொழுகை ஆயிரம் ரக்காயத்தை தொழுதாலும், சட்டம் தெரிந்து ரெண்டு ரக்காயத்து தொழுதாலும் இந்த ரெண்டு ரக்காயத்துக்கு தான் உங்களுக்கு கூலி அதிகம், இந்த ஆயிரம் ரக்காயத்துக்கு வேஸ்ட். அதனால நான் ஒண்ணு நினைச்சு வச்சிருக்கிறேன், நான் இப்படித்தான் தொழுவேன், நான் தொழுகும் போது திடீர்னு கையை தூக்கிக்குவேன், திடீர்னு இறக்குவேன், நான் இந்த இதுல துணை சுறா ஓதுவேன், அந்த இதுல ஓத மாட்டேன்னு நம்ம தொழுதோம்னு சொன்னா அந்த தொழுகைக்கு எந்த பலனும் இல்லாமல் போய்விடும். சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, ரசூலுல்லாஹ்வுடைய வாக்கு, என்னை எப்படி பார்த்தீங்களோ அப்படி தொழுகுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால தொழுகையினுடைய சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவா நம்ம என்ன செய்யறோம், இமாம் தொழுகை வச்சுக்கிட்டு இருக்கிறார். இப்போ உதாரணமா ஃபஜ்ர் தொழுகை வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஃபஜ்ருக்காண்டி வரோம், அந்த நேரத்துல இமாம் ருக்கு போயிட்டாரு. இப்ப இமாமோடு சேர்ந்து நாம் ருக்குவை அடைந்து கொண்டால் அந்த ரக்காத்தை நாம் அடைந்து கொண்டோம். அப்ப நம்ம திரும்ப எந்திரிச்சு நின்று தொழுக தேவையில்லை. குறைந்தபட்சம் ஒரு தஸ்பீஹாவது இமாமோட கிடைச்சிருக்கணும். குறைந்தபட்சம், அதிகபட்சம் எவ்வளவு வேணாலும் கிடைக்கலாம். சில பேரு ஜாயிண்ட் ஆவாங்க, அந்த நேரத்துல இமாம் எந்திரிச்சிருப்பாரு, இவங்க அப்பதான் ஜாயிண்ட் ஆவாங்க. இப்ப அவங்க தொழுகை என்ன செய்யணும், அந்த ரக்காயத்தை முடிஞ்சோடனே திரும்ப ஒரு ரக்காயத்தை எந்திரிச்சு தொழுகணும். அப்போ தொழுகையை வந்து அடையக்கூடியவர்கள் ஹதீஸ்ல வருது, வமன் அத்ரக ரக்காஅத்தன் ஃபக்கத் அத்ரக ஸலா, யாரு தொழுகையில ஒரு ரக்காயத்தை அடைந்து விட்டாரோ அவர் தொழுகையை அடைந்து விட்டார். இப்ப ருக்குவுல வந்து சேர்ந்துட்டோம்னு சொன்னா அந்த தொழுகை நமக்கு கிடைத்து விட்டது.
அப்போ அதற்க ருக்குஅ மஅல் இமாம், இமாமோடு ருக்கு ஒரு தஸ்பீஹ் அளவு கிடைத்தாலும் அந்த ரக்காயத்தை நம்ம தொழுதுட்டதா அர்த்தம். அந்த தொழுகை அந்த ரக்காயத்தை நம்ம என்ன செய்ய தேவையில்லை, மீட்ட தேவையில்லை. இப்போ சில பேர் வந்து ஜும்மா கேட்பதுண்டு. ஜும்மால நான் சில சமயங்கள்ல எனக்கு தாமதம் ஆயிருது, இமாமோட எனக்கு ஒரு ரக்காயத்து தான் கிடைக்குது, மத்த தொழுகையெல்லாம் எப்படியோ தெரியல, இது ஜும்மாவுடைய தொழுகை. ஜும்மா வந்து மத்த நேரத்துல லொஹர் நாலு ரக்காயத்து, ஜும்மால ரெண்டு ரக்காயத்து தான் இருக்குது. ஒரு ரக்காயத்து எனக்கு இமாமோட கிடைச்சிருச்சு. இப்ப நான் மூணு ரக்காயத்து எக்ஸ்ட்ரா தொழுகணுமா, இல்ல ஒரு ரக்காயத்து இமாமோடு அந்த ஜும்மா தொழுதோம்ல ரெண்டு ரக்காயத்தை முடிச்சுக்கிட்டா போதுமான்னு சொல்லி கேட்டா, இமாமோடு ஜும்மா தொழுகும் போது ஒரு ரக்காயத்து தவறிவிட்டால் ஒரு ரக்காயத்து நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அந்த ஒரு ரக்காயத்தை மட்டும் தொழுதா போதும். ஹதீஸ்ல வருது, வமன் அத்ரக்க ருக்கூஉ மினல் அஹீர் மினல் ரக்காத்தில் அஹீரா மினல் ஜும்ஆ ஃபல்யதிஃப் இலைஹா ரக்காத்தன் உஹ்ரா. இமாமோடு ஜும்மாவுடைய நாளில் ஒரு ரக்காயத்து உங்களுக்கு கிடைத்தாலும் நீங்க இன்னொரு ரக்காயத்தை சேர்த்து ரெண்டு ரக்காயத்து தொழுதா போதும்னு ஹதீஸ்ல வருது. இப்போ நம்ம என்ன செய்ய தேவையில்ல, மத்த நாள் லொஹர் மாதிரி நாலு ரக்காயத்து மாதிரி மூணு ரக்காயத்தை எக்ஸ்ட்ரா நின்று தொழுகணும்னு அவசியம் இல்லை. அதே போல இப்ப சாதாரணமா ஃபஜ்ர் தொழுகை நடக்குது, லொஹர் தொழுகை நடக்குது, அஸ்ர் மக்ரிப் இஷா, இதுல நம்ம தாமதமா வந்து சேருறோம். இப்ப நம்ம எப்படி தொழுகணும்? இப்ப உதாரணமா ஒரு லொஹர் தொழுகை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப லொஹர் தொழுகும் போது நம்ம லேட்டா வரோம். வந்த இமாம் நாலாவது ரக்காயத்துல நிக்கிறாரு. நாலாவது ரக்காயத்து தான் நம்மளுக்கு கிடைக்குது, மூணு ரக்காயத்து நம்மளுக்கு கிடைக்கல. இப்போ இமாம் சலாம் கொடுத்ததுக்கு பின்னாடி நம்ம மூணு ரக்காயத்து தொழுகணும். இதை எப்படி தொழுகிறது? இதுல எதுல சூரா ஓதணும், எதுல ஓதக்கூடாது, எதுல அல்ஹம்து சூரா மட்டும் ஓதணும், இந்த தொழுகை முறையை எப்படி நாம் நிறைவேற்றுவது என்று சொன்னால், பொதுவாகவே ஹனஃபி மதுஹபினுடைய அடிப்படையில் இமாமோடு நாம் பெற்றுக்கொண்ட அந்த தொழுகை அது ஆரம்ப பகுதி. ஷாஃபி மதுஹபின் ஹனஃபி மதுஹபின்படி இமாமுக்கு எப்படி அது கடைசி ரக்காயத்தோ அதே போல பின்னால் இருக்கக்கூடியவர்களுக்கும் அது கடைசி ரக்காயத்து. இமாமுக்கு எப்படி அது கடைசி ரக்காயத்தா இருக்குதோ பின்னால் இருக்கக்கூடிய நமக்கும் அது என்னதான் கடைசி ரக்காயத்து தான். இப்ப நம்ம எப்படி தொழுகணும், இப்ப நான் தெளிவா சொல்றேன். இப்ப லொஹர் இமாம் மூணு ரக்காயத்து நிறைவு செஞ்சுட்டாரு, நாலாவது ரக்காயத்துல வந்து சேரணும் அப்படின்னு சொன்னா இமாமோட சேர்ந்து என்ன செய்ய வேண்டும்? அத்தஹியாத்து ஃபுல்லா ஓதணும். இமாமோட நம்ம நாலாவது ரக்காயத்துல என்ன செய்வோம்? அத்தஹியாத்து ஓதுவோம், ஸலவாத்து தரூத் இப்ராஹிம் எல்லாமே ஓதுவோம், அல்லாஹ் மக்ஃபிர் அந்த துஆ ஓதுவோம், எல்லாமே ஓதணும். ஏன்னா இமாமுக்கு எப்படி அது கடைசி ரக்காத்தோ அதே போல நமக்கு கடைசி ரக்காத்து. ஓதி முடிச்சதுக்கு பின்னாடி இமாம் ஒரு சலாம் கொடுப்பாரு. நம்ம ஒரு சலாம் கொடுக்க கூடாது. ரெண்டாவது சலாம் கொடுக்கும் போது என்ன செய்ய வேண்டும்? எந்திரிச்சு நின்றோம். இப்ப எந்திரிச்சு நின்னதுக்கு பின்னாடி நம்ம ஆரம்பத்தில இருந்து வரணுமா, கடைசியில இருந்து வரணுமா? பொதுவாகவே ஹனபி மதுஹபின் படி இமாமோடு கிடைத்த அந்த ரக்காத் அதே கடைசி பகுதி தான் நமக்கும். இப்ப நம்ம தொழுகையினுடைய ஆரம்பத்தில இருந்து வரணும். இப்ப நம்ம எந்திரிச்ச எத்தனாவது ரக்காத்து? நம்மளுக்கு ரெண்டாவது ரக்காத். இப்ப நம்ம எந்திரிச்சதுக்கு பின்னாடி முதல்ல நம்ம என்ன செய்யணும்? இப்போ ஆரம்பத்துல இருந்து வரணும். முதல்ல சனா ஓதணும், அதுக்கடுத்து அல்ஹம்து சூரா ஓதணும், அதுக்கடுத்து துணை சூரா ஓதணும். ஓதிட்டு ருக்கு போகணும், சுஜூது போகணும். சஜிதா செஞ்சதுக்கு பின்னாடி இப்ப நம்மளுக்கு எத்தனாவது ரக்காத்து கிடைச்சிச்சு? ரெண்டு ரக்காத்து கிடைச்சிருக்கு. அப்ப அந்த ரெண்டாவது ரக்காத்துல அத்தஹியாத் ஓதி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் ஓதுனதுக்கு பின்னாடி திரும்ப அடுத்து மூணாவது ரக்காத்துக்கு தெரியும். இப்ப இந்த மூணாவது ரக்காத்துல என்ன ஓதணும்? இப்ப நீங்க ஆரம்பத்துல இருந்து வாங்க. முதல் ரெண்டு ரக்காத்துல நம்ம ஓதுவோம்ல அல்ஹம்து சூரா, துணை சூரா. அதே போல இந்த மூணாவது ரக்காத்திலையும் அல்ஹம்து சூரா ஓத வேண்டும், துணை சூரா ஓத வேண்டும். ஓதி முடிச்சிட்டு திரும்ப ருக்கு சஜிதா போயிட்டு திரும்ப நாலாவது ரக்காத்துக்கு நம்ம எந்திரிக்கிறோம். இப்ப என்ன செய்யணும்? இப்ப வெறும் அல்ஹம்து சூரா மட்டும் ஓத வேண்டும். அப்ப இமாமோடு நமக்கு கிடைத்த அந்த ரக்காத்து இமாமுக்கு எப்படி கடைசியோ அது நமக்கு கடைசி. அதை இமாமோடு முடித்ததற்கு பிறகு நமக்கு தொழுகையினுடைய ஆரம்பத்திலிருந்து வரும். நமக்கு தொழுகையினுடைய ஆரம்பத்திலிருந்து நம்ம தொழுதா எப்படி தொழுவோமோ அந்த முறைப்படி நமக்கு வரும். அந்த முறையில நம்ம தொழுகணும். உதாரணமா மகரிப் தொழுகை நம்ம தொழுகிறோம். மகரிப் வந்து இமாமோடு நம்ம சேர்ந்து தொழுகு வரும்போது ஒரு ரக்காத்து தான் கிடைக்கும். இமாமோடு சேர்ந்து தொழுகும் போது ஒரு ரக்காத். இப்ப இமாம் மூணாவது ரக்காத்துல என்ன ஓதுவார்? அல்ஹம்து சூரா மட்டும்தான் ஓதுவார். இப்ப இந்த இமாமோட அத்தஹியாத்தெல்லாம் முடிச்சுட்டு மீதி நம்ம எத்தனை ரக்காத் தொழுகணும்? ரெண்டு ரக்காத் தொழுகணும். அதுல முதல் ரக்காத்துல என்ன ஓதணும்? சனா ஓதணும், அல்ஹம்து சூரா ஓதணும், துணை சூரா ஓதணும். இப்போ அதுக்கடுத்து நம்ம அடுத்த ரெண்டு அடுத்த ரக்காயத்துல என்ன செய்யணும்? அல்ஹம்து சூரா ஓதணும், துணை சூரா ஓதணும். இப்போ ரெண்டு ரக்காயத்திலையும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? சூறாவை ஓத வேண்டும். தொழுகையினுடைய ஆரம்ப பகுதியை போல நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆக்கிக் கொள்ள வேண்டும். இப்போ லொஹர் தொழுகிறா இமாமோட ரெண்டு ரக்காயத்து இமாம் தொழுகை வச்சு முடிச்சுட்டாரு. மீதி ரெண்டு ரக்காயத்து இருக்குது. இப்ப என்ன செய்யணும்? தொழுகையினுடைய ஆரம்பத்துல இருந்து வரணும். தொழுகையினுடைய ஆரம்பத்துல தொழுத நம்ம எப்படி தொழுதுருப்போம்? சனா ஓதுவோம், அல்ஹம்து சூரா ஓதுவோம், துணை சூரா ஓதுவோம். அடுத்த நாலாவது ரக்காயத்துல என்ன செய்யணும்? அல்ஹம்து சூரா, துணை சூரா ஓதி நாம் என்ன செய்ய வேண்டும்? சலாம் கொடுக்க வேண்டும். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இமாமுடன் பெற்றுக்கொண்ட அந்த ரக்காத்து இமாமுக்கு எப்படி கடைசி பகுதியோ அதே போல நமக்கும் கடைசி பகுதி. மீட்டி தொழுகக்கூடிய அந்த ரக்காத்துகளை நாம் ஆரம்ப தொழுகைகளாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் சுருக்கமான விஷயம். ஆனா ஷாஃபி மதுஹப்ல கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஷாஃபி மதுஹப்ல எப்படின்னு சொன்னா, இமாமோடு கிடைத்த அந்த பகுதி ஆரம்ப பகுதி, நம்ம அதுக்கடுத்து எந்திரிச்சு தொழுகக்கூடிய அந்த பகுதி வந்து கடைசி பகுதி. அப்ப இமாமோடு நீங்க ஷாஃபியாக்கள் வந்து சேர்ந்துட்டீங்கன்னு சொன்னா முடிஞ்ச அளவுக்கு வஜ்ஹத்து வஜ்ஹி அந்த சனா ஓதிடணும். அது ஓதுறதுக்கு பின்னாடி ஓதுற அளவுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கல அப்படின்னு சொன்னா அல்ஹம்து சூரா நீங்க கண்டிப்பா ஓதி ஆக வேண்டும் ஷாஃபியாக்கள். ஹனஃபி மதுஹபினுடைய அடிப்படையில் என்ன செய்ய வேண்டும்? இமாமோடு கிடைத்த பகுதி கடைசி பகுதி, அதற்கு பிறகு ஆரம்பத்திலிருந்து வரணும். ஷாஃபி மதுஹப் அப்படியே கொஞ்சம் நேர்மாற்றம், இமாமோடு கிடைத்த பகுதி அது ஆரம்ப பகுதி, எந்திரிச்சு தொழுவதற்கு பின்னாடி கடைசி பகுதியிலிருந்து நாம் ஆரம்பித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் பிந்தி வந்து தொழக்கூடிய மஸ்பூக் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில. பின்னாடி வந்து சேர்ந்தோம்னு சொன்னா இந்த முறைப்படிதான் ஓதணும். இப்ப நிறைய பேரு நாங்க லேட்டா வரோம், சலா ஓதணுமா ஓதலையா என்ன எதுன்னு தெரியல, நான் பாட்டுல ஏதோ இதுல அல்ஹம்து சூரா ஓதலாமா இதுல துணை சூரா ஓதலாமா என்ன ஏதோ தொழுகிறோம்னு தொழுதோம்னு சொன்னா அந்த தொழுகையினுடைய கூலியை நாம் முழுவதுமாக அடைந்து கொள்ள முடியாது. நம்ம சட்டங்களை சரியாக தெரிந்து கொண்டு தொழ வேண்டும். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், சுருக்கமாக சொல்கிறேன். நீங்கள் இமாமோடு எந்த ரக்காத்து உங்களுக்கு கிடைச்சாலும் இமாமுக்கு அது என்ன சட்டமோ கடைசியோ அதே கடைசி தான் நம்மளுக்கு. அதுக்கு பின்னாடி நம்ம தொழுகிறதா இருந்தா நம்ம ஆரம்பத்துல இருந்து எப்படி தொழுவோம் அந்த முறைப்படி நாம் தொழுக வேண்டும். சரிங்களா? இந்த முறைப்படி நாம் தொழுகும் போதுதான் இந்த தொழுகையினுடைய சட்டத்திட்டங்களை சரியான முறையில நம்ம தெரிஞ்சு தொழுகிறோம்னு அர்த்தம். அது என்ன, அதுல அல்ஹம்து சூராவோட துணை சூரா ஓதுனா என்ன, இதுல அல்ஹம்து சூரா மட்டும் ஓதுனா என்னன்னு சொன்னா நீங்கள் தொழுகையை சரியான முறையில் சட்டப்படி தொழுகிறன்னு அர்த்தம். அதனுடைய முறைப்படி தொழுகும் போதுதான் அந்த கூலிகளை நாம் பெற முடியும். அல்லாஹ் தஆலா கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.